ஹாய் ஹலோ காய்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நம்ம 10:45 ஆயிடுச்சு. காரணம், நம்ம வந்துட்டு இப்போ ஒரு வெட்டிங் போய் ஃபோட்டோ எடுத்து முடிச்சுட்டு இப்போ தான் வந்தோம். இப்போ நம்ம மாட்டு சந்தைக்கு போயிட்டு காணொலி எடுத்துகிட்டு இப்போ வரலாம். ஓகேங்களா? சரி வாங்க போய் காணொலி எடுப்போம். மாட்டு சந்தையில் முதல் காணொலி.
ம்.
என்ன விலைங்கண்ணா சொல்கிறீங்க?
50 ரூபா சொன்னேன்.
50 ரூபாய்ங்களா? எத்தனை பல்லு போட்டிருக்குது?
ஆறு பல்.
6 பல்லுங்களா? செனையாங்கண்ணா?
சில கன்று போடணும். 10 நாள் கன்று.
10 நாளில் கன்று போடுங்க. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா அப்படியே.
97 91 700 903.
97 91 7 700 903. எங்கேருந்துங்கண்ணா வரீங்க?
ஆண்டிபுதூர், காங்கேயத்து பக்கத்தில்.
காங்கேய பக்கத்தில். இன்னும் 10 நாளில் கன்று போட்டுரும். ஜெய் ஃபார்ம்ஸ் அப்படின்னாலே தெரியும். இதெல்லாம் ஜெய் ஃபார்ம்ஸ். இது அந்த வகை நிற்கிது. 3 மாடு, 2 மாடு.
எடப்பாடியிலேருந்து வந்துருக்காரு, அவர்கிட்ட பேசலாம்.
இந்தோட கன்று, இந்த கன்று எதோட கண்ணுன்னு தெரில. இதோட கண்ணாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். உரிமையாளர்கள் அருகில் இல்லை.
போஸ்டிங் வந்துங்க ட்ரைனிங் முடிச்சுட்டு ஆயுதப்படை.
அந்த மாடு சேல்ஸ் ஆயிடுச்சாட்டிருக்கு.
இன்னைக்கு நம்ம கொம்புக்காரி வீடியோ எடுக்கலாம்.
காரியா இருக்கா?
கொம்பு சீவர் அப்படின்னா
இதுங்களா? என்ன விலைங்கண்ணா?
மாடுகாரர் அங்கே போய்
அங்கே போயிட்டாங்களா? நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேங்க.
மாடு அண்ணா இருக்குண்ணா, அண்ணார் மாடுங்கண்ணா. காலை தான் நம்மளுக்கு, காலை கண்ணு ரெண்டு தான் நம்மளுக்கு.
எங்கேங்கண்ணா?
அந்த கண்ணு ரெண்டுங்கண்ணா காலை.
அந்த கண்ணுங்களா?
ஆட்டு வாங்க.
அது என்ன ரேட்டுங்கண்ணா சொல்கிறீங்க?
துட்டு போட்டு ஒரு
ரெண்டு 27 27.
27ங்களா?
20.
ரெண்டுமா?
அது அந்த ரெண்டு கண்ணு காரி கண்ணு மேலே கண்ணு.
ஓகே. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
96 88 22 95 00.
96 88 22 95 00. பேருங்கண்ணா?
பேர் மூர்த்திங்கண்ணா.
மூர்த்தி. எங்கேருந்துங்கண்ணா வரீங்க?
அண்ணா ஆலாம்பாளையங்கண்ணா.
ஆலாம்பாளையம். சரி, ஓகேங்கண்ணா.
டெய்லி பார்த்து தானே இருக்கிற போகலாம்.
அதான் சொன்னீங்கன்னா சும்மா அப்புறம் பன்னெண்டு அப்புறம் பெரிய
இந்த ரெண்டு கண்ணுக்குட்டி 27 ரூபா சொல்கிறாங்க.
காலையில் மொத மாடு நீ சொல்ல சொன்னல சொன்னா என்ன வந்து சொன்னா.
நைட்டு கொண்டு வாங்க. மாடாரு நான் தான் 1000 சொல்லியாச்சு, கேட்காம சொல்லி.
நான் மாடு நம்மளுதுங்களா? என்ன விலைங்கண்ணா?
அண்ணா 80 ரூபா சொல்லுங்க.
80 ரூபாய்ங்க. எத்தனை பல்லு போட்டிருக்குங்கண்ணா?
அண்ணா பல் சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஃபோன் நம்பர் சொல்லிடுறீங்களாங்கண்ணா?
அண்ணா 90 428 33 459.
9042833459. பேருங்கண்ணா?
கோகுல்,
கோகுல். எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
வெள்ளோயில்.
வெள்ளை கோயில். மணி 11:20 ஆச்சு. மாடு இப்போ வருதுங்க.
அதை எடுத்துட்டு பேக் சைடு எடுப்பாங்க.
11:21. கண்ணுக்குட்டி எத்தனைன்னு தெரில.
ரெண்டு கன்றுக்குட்டி வந்திருக்குது. ஒரு கன்றுக்குட்டி அவுத்துட்டு போயிட்டாங்க. எங்கே இருந்துங்கண்ணா வரீங்க?
கார்வழிங்க.
கார் வழிங்களா? ரெண்டுமே விற்கிறதுக்குங்களா?
ஆமாம், ரெண்டு மீட்டர்.
என்ன ரேட்டுங்கண்ணா?
ரெண்டு 45 ரூபா சொல்லுதுங்க.
45ங்களா? ஃபோன் நம்பர் சொல்லிடுறீங்களா?
93 61 36 90 39.
93 61 36 90 39. பேருங்கண்ணா?
அன்பழகன்.
அன்பழகன். சரிங்கண்ணா.
சரி.
இந்த மாடுகள் தான் கண்ணுக்குட்டி தான் ரெண்டும். கெடாரி கன்றா காளை கன்றான்னு தெரியலையே. இது கெடாரியா காளையா? ஆ
இது வந்து கொடாரி கன்று.
கெடாரி.
அது கிடாரி கன்று.
ரெண்டு கெடாரி கன்று சேர்ந்து அந்த விலை. அடங்காதவன். தான் 4 மாடுகளும் இந்த ஐயன் கொண்டு வந்திருக்காங்க. என்ன ரேட்டுங்க ஐயா சொல்கிறீங்க?
நேற்று மாட்டுக்காரர் இல்லை, மாட்டுக்காரர் எங்கே உள்ள போயிட்டாங்க.
என்ன உள்ளே போயிட்டாங்களா? இந்த ஐயனது இல்லையாம்மா இந்த மாடு, வேறவங்களுதாம்மா. மாட்டுக்காரங்க உள்ளே போயிட்டாங்களாம்மா.
வண்டி எடுத்துடலாமா?
மாடு நம்மளுதுங்களா ஐயா? என்ன விலைங்க ஐயா அது?
50 ரூபா சொல்லுங்க.
50 ரூபாய்ங்க. எத்தனை பல்லு போட்டிருக்குது?
கடை முளப்பு, கடை முளப்பு.
கடை முளப்பு.
ஆ
கன்று போடுதுங்களா? போட்டிருக்குங்களா? எத்தனை மாதம் ஆச்சுங்க?
இல்லை, இப்போ நீ போட்டு 10 நாள், 9 நாள் ஆகுது, 9 நாள் ஆகுது.
எத்தனை? 10 நாள், 9 நாள் ஆச்சு. 50 ரூபாய்ங்களா?
50 ரூபா.
50 ரூபா. இந்த மாடு 50 ரூபா சொல்கிறாங்க. ஃபோன் நம்பர் சொல்லிடுறீங்களா? சொல்லுங்கண்ணா.
98 655 67 368.
98 655 67 368. பேருங்கய்யா?
துரைசாமி.
துரைசாமி. எங்கேருந்து வரீங்க?
அங்கே நெடுங்குளம்.
நெடுங்குளம்.
சிஎம் விட்டுக்கிட்டே இருக்கு பழனிசாமி.
எங்கே புரியலைங்க.
எடப்பாடியார் இருக்கிறார்ல பங்காளியில் அவர் வீடு நமக்கு ஒரே கிலோமீட்டர் இருக்குது.
ஆமாங்க, அங்கே ஓ சரி சரிங்க. ஓ
அவரு முச்சாமியுமே ரெண்டு எண்ணத்தோட்டம்.
சரி சரிங்க. அப்போ எடப்பாடியிலேருந்து வர்றீங்க.
வேறு எடப்பாடிக்கு மேற்க 6 7 மைல் 6.
எடப்பாடியிலேருந்து வரீங்க. 7 மைல். Okay okay.
நான் இப்படி பவானி வந்து இப்படி வந்து
சரி சரி சரிங்க.
அவ்வளோ தூரத்துலேருந்து மாடு கொண்டு வந்திருக்காங்க.
நான் பண்ணிடு
காலை நேரமே வந்துட்டீங்களா?
இந்த நேரம் இங்கே 9:30க்கு வந்துட்டோம்.
நேரமே வந்துட்டீங்க. 9:30க்கு வந்துட்டீங்க. ரொம்ப தூரத்துலேருந்து வருதுங்க இந்த மாடு.
ஏழுங்கண்ணே, நான் சொன்ன மாதிரி இருக்கேன். ஆளுக்கு அவருக்கு
இந்த மாடு எடப்பாடியிலிருந்து வருது.
வாங்களா?
இத்தனை கன்றுகள் இந்த டைம் அதிகமாக வந்திருக்குது. ஒரு காரி பசு வந்திருக்கு. அது போல் மயில பசுக்கள் நிறையா இருக்குது. நான் மாடு நம்மளுதுங்களா? என்ன விலைங்கண்ணா?
65 ரூபா.
65ங்களா? எத்தனை பல்லு போட்டிருக்குங்கண்ணா?
வாழைப்பழம்.
கடைப்பல்லுங்களா? அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா? சொல்லுங்கண்ணா.
98 42 61 78 85.
98 42 61 78 85. பேருங்கண்ணா?
துரைச்சேன்.
துரைசாமி. எங்கேருந்துங்கண்ணா வரீங்க?
ஆண்டு வாங்கிக்கலாம்.
ஆண்டிபுதூர், காங்கேயம். சென்னைங்களாங்கண்ணா?
கண்ணு மாடு.
கண்ணு மாடுங்களா? கண்ணு
இது கண்ணு வருங்க.
எத்தனை நாள் ஆச்சுங்கண்ணா கண்ணு போட்டு?
இப்போ அன்னைக்கு 20,000.
20 நாளுங்க. 20 நாள் கண்ணோட 65ங்க. 65 ரூபா. ஓகேங்க, நம்ம மாட்டு சந்தையிலிருந்து கிளம்பி ஆயிற்று. மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் Ilango, Ela photography. Bye guys.